Welcome to Tamil Tac Com channel. இது வரைக்கும் நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க ப்ளீஸ் Subscribe பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. புத்தம் புதிய வீடியோக்கள் உங்களை தேடி வரும்.
நடக்கிட்டே இருந்தோம் வீட்டுக்கு தான். நான் எங்களோட டாக்குமெண்ட்ஸ் சல்லி கில்லி எல்லாம் வீட்டுக்கு போட்டு ரெடி ஆகினும் போகிறதுக்கு போக ரெடி ஆகிக்கிட்டு எங்களுக்கு சரியான க்ரௌட் ஒரு நூறு நூற்றி ஐம்பது பேரும் பேர் இருந்தாங்க. ஆட்கள் ஊர் ஆட்கள் எல்லோரும் இருந்தாங்க. ரொம்ப சொன்னால் இந்த சீசனில் போனால் எங்களுக்கு என்ன பிரச்சனை நடக்கும்னு எல்லாத்தையும் போட்டு நான் உள்ளுக்கு போனோம். அஞ்சு நிமிஷத்தில் வந்து கல்லெல்லாம் அடிச்சுட்டாங்க. விடுவு தடபடன்னு உடைக்கிற சத்தம் கேட்டுச்சு. அப்புறம் அவ்வளோத்தையும் போட்டு நான் மேலே ஓடிட்டோம். ஓடி போய்ட்டு ஒளிஞ்சிருந்தோம். ஒளிஞ்சோன்னா அவ்வளோ வீலையும் வெளியே எடுத்து எல்லாம் பற்ற வச்சு கடை சாமான்லாம் பற்ற வச்சு அங்கிட்டு ஊட்டையும் பற்ற வச்சு ஃபுல்லாக எல்லாத்தையும் உடச்சிட்டு அப்படியே பணியை போயிட்டாங்க. போய் நான் ஒரு ஒரு ஹவருக்கு போகிறத பின்னுக்கு சத்தம் கழிச்சு எங்கடா இருக்க பேசுறது. அப்போ தான் நாங்கள் பணியை கேட்டோம். அப்புறம் சொன்னால் காட்டுக்கால வாங்கண்டு. அப்புறம் எல்லாத்தையும் உமா ஒய்ஃப் பிள்ளையெல்லாம் எடுத்து மேலே துண்டால இறங்கினோம். இறங்கி போயிட்டு அந்த காட்டுக்கு இருந்து அப்புறம் தான் வெளியே வந்து பார்த்தோம். ஒரு அஞ்சு மணிக்கிட்ட எல்லாம் பற்றி ஃபுல்லாக எல்லாம் உடச்சிட்டு போயிட்டு ஃபுல்லாக எல்லாம் பற்றி சாம்பல் தான் இருந்துச்சு இன்னைக்கு. அதை பார்த்துட்டு அப்புறம் போயிட்டு அவங்களோட இருந்தோம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு.
இப்போ தற்போது வந்து எவ்வளோ பெருமதியான அளவு வந்து சொத்து அளிக்கப்பட்டிருக்கிறது, ஒரு மதிப்பீடு சொல்ல முடியுமா?
இப்போ எங்களோட கடையில் உள்ள சாமான் அவ்வளோ ஒரு இருபது லட்ச ரூபாய் சாமான் சாமான் ஃப்ரிட்ஜ் அதெல்லாம் சூறாவி எல்லோரும் முப்பத்தெட்டு லட்ச ரூபா மாதிரி சாமான் போயிட்டுருச்சு. வீட்டில் சல்லி இருந்துச்சு, ஏழு லட்ச ரூபா சல்லி டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் போயிட்டுருச்சு எங்கிட்ட. அதில் பாஸ்போர்ட், ஐடென்டி, ஒப்பினை ஒப்பினியல் எல்லாம் போயிட்டுருச்சு. மற்றது அங்கிட்ட வீடும் ஃபுல்லாக நொறுக்கிட்டாங்க எல்லோரும். அது அதுலேயும் ஒரு அஞ்சு லட்ச ரூபா போகிற அதுலையும் சேதம் இருக்கு. மற்ற என்னை கணக்கு பார்க்கல, வீட்டுக்கு என்னென்ன உடச்சிருக்கேன் இன்னும் இது வரைக்கும் போயிட்டு பார்க்கல, இருட்டு என்னன்னு தெரியாது. இன்னும் ஒன்றும் க்ளீன் பண்ணவே இல்லை வீட்டுக்கு கொண்டு போயிட்டு.
இன்ஷா அல்லாஹ் ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத்தினால இங்கே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எங்களால் முடியுமான உதவிகளை வெளிநாடுகளிலிருந்து, வெளிநாடு மக்களிடமிருந்து, இலங்கை மக்களிடமிருந்து இன்ஷா அல்லாஹ் எங்களுக்கு முடியுமான சக்திக்கு உட்பட கண்டிப்பாக நாங்கள் செய்து தருவோம் என்ற வாக்குறுதி உங்களுக்கு நாங்கள் வழங்குகிறோம்.